வணக்கம் நண்பர்களே. நட்ஸ் பற்றி நாம் நிறையவே கடந்து வந்திருப்போம். அதோட பயன்கள், மருத்துவ தன்மைகள் பற்றி நிறைய பார்த்துருப்போம். இயற்கையில் விளையக்கூடிய பல வகையான நட்ஸ் எல்லாமே நமக்கு அதிக அளவில் ஆரோக்கியத்தை அள்ளி தரக்கூடியது தான். நட்ஸ் வகைகளில் நிறையவே ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ தன்மைகளும் அடங்கி இருக்குது. அப்படி பலராலையும் விரும்பி உண்ணக்கூடிய ஒரு நட்ஸாக இருக்கிறது பாதாம் பருப்பு. பாதாம் பருப்பில் எண்ணிலடங்கா ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சி இருக்குது. அந்த பாதாம் பருப்பை எவ்வளவு சாப்பிடணும், எந்த நேரத்தில் சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், யாரெல்லாம் சாப்பிடலாம், அதனால் என்னென்ன வியாதிகள் குணமாகும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. நட்ஸில் எல்லா வகையான ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சி இருக்குது. ஸோ இந்த பாதாம் பருப்பு அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அது நம்மளோட உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய அனைத்து விதமான வியாதிகளையும் குணமாக்கக்கூடியது. நார்மலாக இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் பிரச்சனையில இருந்து வயது முதிர்வு வரைக்கும் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியது. அதே போல் இந்த பாதாம் பருப்பை எப்படி சாப்பிடணும், எந்த நேரத்தில் சாப்பிடணும், யாரெல்லாம் சாப்பிடணும், எவ்வளவு எடுத்துக்கிடணும் அப்படிங்கிற அரிய தகவலை இந்த ஒரு வீடியோ பதிவை கடைசி வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. நாம் பாதாம் பருப்பை எப்போவுமே தோலோட சாப்பிடக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த தோல் ஈஸியாக செரிமானம் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் மற்ற உணவுகளில் இருந்து கிடைக்கக்கூடிய சத்துக்களை தோல் உறிஞ்சுறதை கட்டுப்படுத்தும். அதனால் பாதாமை ஊற வச்சு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய தோலை ரிமூவ் பண்ணிட்டு தான் சாப்பிடணும். அப்போ தான் பாதாமில் இருக்கக்கூடிய முழுமையான சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். பாதாமை எவ்வளவு சாப்பிடணும் அப்படின்னா 4 எண்ணம் சாப்பிட்டாலே போதுமானது. அந்த 4 எண்ணத்தில் நம்மளோட உடலுக்கு தேவையான அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் கிடைச்சிரும். ஸோ அதில் முதன்மையான பயன் என்ன அப்படின்னா பாதாமில் 58% அளவுக்கு கொழுப்புச்சத்து நிறைஞ்சு இருக்குது. அது நம்மளோட உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய நல்ல கொழுப்பு. ஸோ நீங்கள் டெய்லியும் ஒரு 4 பாதாம் பருப்பு சாப்பிட்டாலே போதும், நம்ம உடலில் நல்ல கொழுப்பு சத்து அதிகரிக்கும். அதனால் உடலில் சேர்ந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் டெய்லியும் தவறாமல் 4 பாதாம் பருப்பு சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உங்களுக்கு 50% அளவுக்கு மாரடைப்பு வர்றதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. அதுக்கப்புறம் நம்ம உடலில் ஓடக்கூடிய ரத்தத்தில் எல்லா சத்துக்களும் சமச்சீராக இருக்கிறது ரொம்பவே அவசியம். சத்துக்கள் குறைபாட்டினால தான் நமக்கு இரத்த உற்பத்தி குறைபாடு வரும். குறிப்பாக நம்மளோட ரத்தத்தில் வெள்ளை அணுக்கள் மற்றும் சிவப்பு அணுக்கள் குறைபாடாக போக்க நீங்கள் டெய்லியும் 4 பாதாம் பருப்பு சாப்பிட்டுட்டு வரும் பொழுது அணுக்களோட எண்ணிக்கை அதிகரித்து அதிக அளவில் இரத்த உற்பத்தியாகும். அதனால் இரத்த சோகை பாதிப்பும் வரவே வராது. அதுக்கப்புறம் நிறைய மாவுச்சத்து இருக்கக்கூடிய பொருட்களை சாப்பிட்றது, நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை குறைவாக எடுத்துக்கிறது, இது மாதிரியான காரணங்களால் இன்றைக்கி நிறைய பேருக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளம் உண்டாகி இருக்கும். மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்கிறவங்க ஃப்யூச்சரில் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க டெய்லியும் 4 பாதாம் பருப்பு சாப்பிட்டாலே போதுமானது. அது உங்களுக்கு செரிமான உறுப்புகளை சமச்சீராக செயல்பட வச்சு உங்களோட மலச்சிக்கல் பிரச்சனைக்கு நல்ல ஒரு நிவாரணம் தரும். மலச்சிக்கல் மற்றும் செரிமான கோளாறு இருக்கிறவங்க டெய்லியும் 4 பாதாம் பருப்பு சாப்பிட மறக்காதீங்க. பாதாம் பருப்பில் நம்மளோட உடலுக்கு அத்தியாவசியமான புரோட்டீன் மற்றும் நார்ச்சத்து நிறைஞ்சு இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் உடலில் வலு இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க டெய்லியும் 4 பாதாம் பருப்பு சாப்பிடுங்க. பாதாம் பருப்பை நம்ம டெய்லியும் சாப்பிடும் பொழுது அது நம்மளோட உடலில் இருக்கக்கூடிய எலும்புகள், தசைகள், நரம்புகளோட ஆரோக்கியத்தை அதிகரித்து நம்மளோட உடல் பலத்தை வலுப்படுத்த ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் அதிக அளவில் கால்சியம் சத்தும் நிறைஞ்சு இருக்குது. அதனால் ஆஸ்டியோபோரோசிஸ், ஆர்த்தரைட்டிஸ் போன்ற பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவாகவே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பாதாமில் நம்மளோட முடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய மெலனின் மற்றும் கெராட்டின் அப்படிங்கிற புரோட்டீன் நிறைஞ்சு இருக்குது. இது இளமையிலேயே வரக்கூடிய இளநரைய கட்டுப்படுத்தும், முடி உதிர்வை உடனடியாக தடுத்து உங்களோட முடி வளர்ச்சியை தூண்டக்கூடியது. ஸோ நிறைய பேருக்கு ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக முடி உதிர்தல் அதிகமாக இருக்கும். அவங்க டெய்லியும் காலையில் எந்திரிச்சதும் 4 பாதாம் பருப்பை தோலை ரிமூவ் பண்ணிட்டு சாப்பிட்டு பாருங்க, முடி வளர்ச்சி அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே போல் கர்ப்பமான பெண்கள் தவறாமல் 4 பாதாம் பருப்பு சாப்பிடணும். அது அவங்களுக்கும் அவங்களோட வயிற்றுல வளரக்கூடிய குழந்தைக்கும் மிக மிக சிறப்பான பயன்களை தரக்கூடியதாக இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் டெய்லியும் 4 பாதாம் பருப்பு சாப்பிட மறக்காதீங்க. அதே போல் நமக்கு வயசாகும் பொழுது வரக்கூடிய அல்சைமர் நோய் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு இப்போ இருந்தே பாதாம் பருப்பை சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. மூளையோட செயல்திறனை அதிகப்படுத்தக்கூடிய அனைத்து விதமான அமினோ ஆசிட் மற்றும் விட்டமின்ஸ் இந்த பாதாம் பருப்பில் நிறைஞ்சு இருக்குது. ஸோ டெய்லியும் நீங்கள் பாதாம் பருப்பை தவறாமல் சாப்பிடும் பொழுது உங்களோட மூளை செல்கள் மிக மிக சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியாகவும் செயல்பட ஆரம்பிக்கும். அதனால் புத்தி கூர்மையும் ஞாபக சக்தி திறனும் அதிகரிக்கும். ஸோ வளரக்கூடிய குழந்தைகளுக்கு டெய்லியும் 4 பாதாம் பருப்பு மட்டும் சாப்பிட கொடுத்து பாருங்க. அவங்களோட வளர்ச்சி மிக மிக அருமையானதாக இருக்குங்க.
அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் பேட் கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம். நம்ம உடலில் பேட் கொலஸ்ட்ரால் தேங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நிச்சயமாக உடல் பருமன் உண்டாக ஆரம்பிச்சிரும். ஸோ உடல் பருமனை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை வந்து பாதாம் பருப்பில் நிறைஞ்சு இருக்குது. டெய்லியும் 4 பாதாம் பருப்பு எடுத்துக்கும் பொழுது உங்களோட உடலில் சேர்ந்திருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால் எல்லாத்தையுமே வலிச்செடுத்து வெளியேற்றி நல்ல கொலஸ்ட்ராலோட அளவை அதிகரித்து உடல் பருமனை கட்டுப்படுத்தும். அதனால் உங்களுக்கு இதய சம்பந்தப்பட்ட கோளாறுகளும் வரவே வராது. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு ஆசை, நீண்ட நாட்களுக்கு நாம் இளமையாகவே இருக்கணும் அப்படின்னு. ஆனால் அவங்களோட முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கம் வந்து அந்த ஆசையை நிராசையாக மாத்திரும். ஸோ முகச்சுருக்கம், முகத்தில் வரக்கூடிய இன்னும் சில பிரச்சனைகளுக்கு நிவாரணம் தரக்கூடியது பாதாம் பருப்பு. டெய்லியும் நீங்கள் பாதாம் பருப்பு சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உங்களுக்கு முதிர்வு அப்படிங்கிற இடமே வராதுங்க. உங்களோட முகம் எப்போவுமே நல்ல ஒரு இளமை ததும்பலோட இருக்கும். ஸோ உங்களுக்கு எவ்வளவு வயசானாலும் முகம் நல்ல ஒரு இளமையோட இருக்கணும் அப்படின்னா அதுக்கு பாதாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாதாம் பருப்பு சாப்பிட்டு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வயது முதிர்வு வரவே வராதுங்க. உங்களை எப்போவுமே இளமையோட வச்சுருக்கும். அதே போல் சில பேருக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னா அவங்க எப்போவுமே சோம்பேறித்தனமாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த சோம்பேறித்தனத்தை போக்கி மூளையவும் உடலையும் புத்துணர்ச்சி ஆக்கக்கூடிய ஆற்றல் வந்து பாதாம் பருப்பில் நிறைஞ்சி இருக்குது. பாதாம் பருப்பில் இருக்கக்கூடிய ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் உங்களை எப்போவுமே சுறுசுறுப்போடவும் உடல் பலத்தோடவும் வச்சுருக்கும். அதனால் உங்களுக்கு அலுப்பு, சோர்வு போன்ற பிரச்சனைகள் வரவே வராது. ஸோ நமக்கு பாதாம் பருப்புனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கி அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவை பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களை. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.